இப்போ நம்ம பார்க்க போகிற video வந்து chennai யில் உள்ள நவகிரக ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். அந்த எபிசோடில் வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து சுக்கிரன் திருக்கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். கண் பார்வை குறைபாட்டை நீக்கும் வெள்ளீஸ்வரர் திருத்தலம் சுக்கிரன் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலங்களில் முக்கியமானது. காஞ்சிபுரம் மாவட்டம் Mangadu என்ற ஊரில் தான் இந்த வெள்ளீஸ்வரன் கோவில் இருக்குது. அசுரர்களின் குருவாகவும் நவகிரகங்களின் குருவிற்கு பிறகு வலிமை கொண்டவராகவும் விளங்கும் சுக்கிரன் ஆவார். சுக்கராச்சாரியார் என்பதையே சுருக்கமாக சுக்கிரன் என்று அழைக்கிறோம். இந்த கோவில்தான் சுக்கிரதலம் என்று நவகிரகங்களில் ஒன்றாக chennai யில் இருக்கிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த திருத்தலம் வெள்ளீஸ்வரர் மற்றும் பார்கேஸ்வரர் என்று பெயரில் இறைவனை வணங்குகிறார்கள். இங்கு அம்மனின் பாதம் மட்டும் காணப்படுகிறது. தலவிருட்சமாக மாமரமும் தீர்த்தமாக சுக்கிர தீர்த்தமும் உள்ளது. மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த போது மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று 3 அடி மண் கேட்டார். மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்த சுக்கராச்சாரியார் தானம் கொடுக்க வேண்டாம் என்று மகாபலியை தடுத்தார். அதை மீறி நீர் இருக்கும் பாத்திரத்தை எடுத்து தானம் கொடுக்க முன் வந்தார் மகாபலி. அப்போது பாத்திரத்திலிருந்து நீர் வரும் பாதையை வண்டாக மாறி அமர்ந்து தடுத்தார் சுக்கராச்சாரியார். அதை அறிந்த வாமனர் தர்பை புல்லை எடுத்து வண்டு இருக்கும் இடத்தில் குத்தினார். இதில் வண்டாக இருந்த சுக்கராச்சாரியின் கண் பார்வை பறிப்போனது. இழந்த கண் பார்வையை மீட்பதற்காகவே சுக்கராச்சாரியார் இத்தலத்தில் தவம் புரிந்து கண் பார்வை பெற்றார் என்கிறது புராணம். அதனால் கண் குறைபாடு உள்ளவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டால் கண் சரியாகிவிடும் என்று சொல்கிறது புராணம். இந்த தலம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது இந்து புராணங்களின்படி சுக்கிரன் இங்கு வழிபட்டதால் அதன் பெயர் பெற்றது. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளில் பக்தர்களால் சிறப்பு பூஜைகள் வழங்கப்படுகிறது. chennai யை சுற்றியுள்ள நவகிரக கோயில்களில் ஒரு பகுதியாக இந்த கோயில் உள்ளதால் சுக்கிரவுடன் தொடர்புடைய தானியங்களை குறிக்கும் சிறப்பு பிரசாதமாக பக்தர்களுக்கு வெள்ளை பீன்ஸ் வழங்குகிறார்கள். மக்களுக்கு செல்வம், செழிப்பு, நல்ல குடும்பம், வாகனங்கள், புகழ்பெற்ற சமூக அந்தஸ்து ஆகியவற்றை தருகிறது. கிழக்கு நோக்கி பிரம்மாண்டமான ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் சன்னதி நுழைவாயிலின் இருபுறமும் விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் இணைந்துள்ளனர். கருவறையின் பின்புற சுவரில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். பிரம்மாவும் விஷ்ணுவும் லிங்கோத்பவரின் இருபுறமும் அவரை வழிபடுகிறார்கள். கருவறைக்கு பின்புறம் வீரபத்ரருக்கு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ வீரபத்ரர் சிவபெருமானின் மாமனாரான தட்சனை வெல்வதற்காக சிவபெருமானின் வேர்வையிலிருந்து படைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வெள்ளி பிரகாரத்தின் வடமேற்கு திசையில் ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. ஸ்ரீ சுப்பிரமணியர் பிரமாதமாக அலங்கரிக்கப்பட்டு அவரது துணைவியாளர்களான ஸ்ரீ வள்ளி மற்றும் ஸ்ரீ தேவசேனாவுடன் காட்சியளிக்கிறார். மூன்று தெய்வமும் ஒரே கல்லிலால் செதுக்கப்பட்டவை. இங்குள்ள விநாயகர் பெருமான் வழக்கமாக இல்லாமல் மாம்பழத்தை கையில் ஏந்தியபடி இருப்பதால் மாங்கனி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். கோவில்களில் மற்ற இடங்களில் சண்டீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் மற்றும் ஸ்ரீ துர்கை ஆகிய சிலைகள் உள்ளன. இக்கோயிலில் காசி விஸ்வநாதர் மற்றும் சுந்தரேஸ்வரர், அவரோட துணைவியான விசாலாட்சி மற்றும் மீனாட்சி ஆகியோரும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. Mangadu kamachi amman கோயிலுக்கு வருபவர்கள் வெள்ளீஸ்வரர் கோயிலும் மற்றும் வைகுண்ட பெருமாள் கோயிலும் தரிசனம் செய்ய வேண்டும் என்று புராணம் கூறுகிறது. ஏனென்றால் இந்த மூன்று கோயில்களும் வரலாற்றுகளோடு ஒன்றோடு பிணைந்துள்ளது. இந்த கோயில் தினமும் காலை 6:30 மணி முதல் பகல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை பக்தர்களுக்கு தரிசனம் செய்வதாக திறந்து வைக்கப்படுகிறது.